அண்ணாச்சி வாங்க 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 நல்லா இருக்கீங்களா?
தம்பி வாங்க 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 உக்கா உட்காருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க தம்பி.
அப்பா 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 அப்பாடா அண்ணாச்சி.
உட்காரும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு உட்கார்ந்த மாதிரி இருக்கு தம்பி.
அண்ணாச்சி ஒரு கல்யாணம் வீட்டு ஃபங்க்ஷன் போயிருந்தேன்.
சரி தம்பி.
அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட சாப்பாடு கீப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்
நானும் கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி தூர் வாரி போட்டேன். வயிறெல்லாம் வலிச்சு போய் சுத்த முடியாமல் உட்கார முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன் அண்ணாச்சி.
தம்பி, சாப்பாடு இருக்குங்காக நம்ம நிறைய சாப்பிடக்கூடாது தம்பி.
என்ன அண்ணாச்சி கொண்டு வந்து கொடுக்கும்போது
அன்பா கொடுத்தாங்களோ,
அன்பாக கொடுத்துட்டாங்க, தூர்வாரி போட்டேன், சாப்பிட்டுட்டேன் அண்ணாச்சி.
நீங்க பாசமா சாப்பிட்டீங்க. அச்சோ தம்பி, நம்ம இருக்கிற வயிறுக்கு நமக்கு என்ன தேவையோ அதான் சாப்பிடணும் தம்பி.
அண்ணாச்சி ஐயோ அண்ணாச்சி
ஆமா தம்பி, ஒரு ரெண்டு மூணு மூணு சுத்து அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசமா அப்படியே கூண்ணமா இருக்கு.
ரெண்டு மூணு சுத்து இல்லை அண்ணாச்சி, நாலஞ்சு மூணு சுத்து சுத் சுத்தி பன்னெண்டு கிலோ கூடி போச்சு.
ம் பன்னெண்டு கிலோ.
ஆமாங்க
ஆட பாவமே தம்பி.
அண்ணாச்சி.
இந்த உடம்பு வந்து அப்பா அம்மா நமக்கு கொடுத்த உடம்பு.
ஓ ஓ
நம்மளை பெத்த தாய் நமக்கு பாலூட்டி சீராட்டி உணவு, நமக்கு என்னென்ன உணவுலாம் தேவை, இந்த உடம்புக்கு என்னென்ன தேவை அப்படின்னு நம்மளை குழந்தை பருவத்தில் வளர்த்து விட்டுட்டாங்க.
ம் ஓ ஆ
இந்த வயசுக்கு மேலே தம்பி இந்த உடம்பை பாதுகாக்கிறது நம்ம தான் பாதுகாக்கணும் தம்பி.
ம் ஏன் நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஆமாம்
பார்த்தீங்களா? அதுக்கு என்ன செய்யணும் அண்ணாச்சி?
தம்பி, இந்த உடல்ல உள்ள உறுப்புகள் இருக்குல்ல தம்பி, அவ்வளவு வேலை செய்யற உறுப்பு தம்பி.
ஆமாம், என்னது என்னது?
அது தூங்காது.
ஆ
கல்லீரல், கணையம், எலும்பு, நரம்பு இவ்வளவு நம்ம உடம்புக்குள்ள இருக்கு தம்பி.
ஓ ஓ ஆ புரிஞ்சது அண்ணாச்சி.
இவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் தம்பி. புரிஞ்சுதா தம்பி? அதனால நம்ம என்ன செய்யணும் தம்பி, கொஞ்சம் உடல் உழைப்பு நமக்கு வேணும் தம்பி.
ஆ அண்ணாச்சி நான் உழைக்கத்தான் செய்கிறேன், நீங்கள் வேற.
என்ன தம்பி?
அண்ணாச்சி தோட்டத்துக்கு விவசாயத்துக்கு போ தோட்டத்துக்கு போகிறேன்.
ஆ ஆ ஆ தோரணையா உட்காந்துருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன்.
சேரு போட்டு நல்லா கால் மேல காலை தூக்கி போட்டு உட்காந்து தோரணையை உட்காந்துக்கிட்டு ஆ பார்த்துருப்பீங்க போல.
ஆ ஆ
தோரணையை உட்காந்துருக்கணும்னு நினச்சி அங்கே ஏ இந்த மூளை தூக்கி அங்கிட்டு போடு, ஏ இங்கிட்டு வா, ஏ இதை தூக்கி அங்கிட்டு போடு அப்படின்னு சொல்லி வேலை ஏவிக்கிட்டு இருக்கேன் அண்ணாச்சி.
ஆ ஆ தம்பி, அது வேலை ஏவுறீங்க, அவங்க வேலை செய்யறாங்க தம்பி.
ஆ ஓ
தம்பி, இந்த உடல் உழைப்புல ரெண்டு இருக்கு தம்பி.
ஓ ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
அது என்ன சொல்லுவாங்கன்னா, கரத்தால் உழைக்கிறது, கருத்தால் உழைக்கிறது.
ஆ ஓ உழைக்கிறது.
புரியுதா தம்பி? கரத்தால் உழைக்கிறதுனா இப்ப சொன்னீங்களா, உங்க வயக்காட்டுல அந்த மூடையை தூக்கி அங்க போடுறது, குனிஞ்சு நிமிந்து வயக்காட்டுல வேலை பார்க்கறது தம்பி, அது கரத்தால் வேலை பார்க்கறது தம்பி.
ஆ ஆ ஓ பார்த்தீங்களா?
கருத்தால் வேலை பார்க்கறது தம்பி, இந்த கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டு அப்படியே வேலை பார்ப்பாங்கல்ல, அது.
ஆ ஆ
இப்படி வந்து அலுவலகத்துல உட்காந்து வேலை செய்யறதெல்லாம் கருத்தால் வேலை பார்க்கறது தம்பி.
ம் பார்த்தீங்களா?
உடல் உழைப்பால் வேலை பார்க்கறது கரத்தால், மூளையால் வேலை பார்க்கறது கருத்தால் தம்பி.
ம் சரி கருத்தா. ம்
அதனால உடல் உழைப்பு வேற, இது வேற தம்பி.
ம் சரி அண்ணாச்சி.
தம்பி, அந்த உடல் உழைக்கிறவங்களுக்கு உடல் வலுவா வந்துடும்.
ஆ
நீங்க சொன்னீங்களா தம்பி, கால் மேல கால் போட்டு உட்காந்து இப்படி வேலை ஏவன்னு, அப்போ உங்களுக்கு வந்து அது உடல் உழைப்பு இல்லை தம்பி, அப்போ என்ன தேவைன்னா உடல் உழைப்பு இல்லாதவங்களுக்கு தம்பி உடற்பயிற்சி வேணும் தம்பி.
ம் ஓ. ஆ. பயிற்சி.
ஆமா தம்பி, உடற்பயிற்சி கண்டிப்பா வேணும் தம்பி.
சரி அண்ணாச்சி. பார்த்தீங்களா அண்ணாச்சி?
சொன்னல தம்பி, கல்லீரல், கணையம், எலும்பு, நரம்பு இதெல்லாம் சரியா வேலை செய்யணும்னா உடற்பயிற்சி வேணும் தம்பி.
ஆ. ஆ. பார்த்தீங்களா அண்ணாச்சி?
உடற்பயிற்சியில பல வகை இருக்கு தம்பி.
ஓ, அப்படியா?
நடைப்பயிற்சி தம்பி, நடந்து போறோம் பாத்தீங்களா, காலையில சாயங்காலம் நடந்து போறது நடைப்பயிற்சி தம்பி.
ஆ. ஆமா அண்ணாச்சி. ஆ. ஓ.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தம்பி, இந்த உடற்பயிற்சி கழகம் ஜிம்முன்னு சொல்லுவாங்களா தம்பி, அங்க வந்து இந்த கம்பி மேல அப்படியே போற தம்பி, அதுக்கு பேரு வந்து மார்ச்னு சொல்லுவாங்க தம்பி.
ஆ. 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 ஓ.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெஞ்சு வெயிட்டுன்னு சொல்லுவாங்க தம்பி.
ஆ. ஓ.
படுக்கை படுக்கையில படுத்துக்கிட்டு அப்படியே அந்த அப்படி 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 தூக்குறது தம்பி.
ம். ஆ. அப்படி. ஆ. ஓ.
அந்த கம்பியை இதெல்லாம் போட்டு அப்படி தூக்குற தம்பி.
இருக்கு இருக்கு.
இது வந்து பழு தூக்குற தம்பி படுத்துக்கிட்டு.
சரி அண்ணாச்சி. ஓ.
அப்புறம் வலு தூக்குற தம்பி நின்று அவ்வளோ வெயிட் எடுத்து அப்படி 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 போடுறது தம்பி.
ஆ. ஆ. அப்படி போடுறது போடுறது.
இதுக்கப்புறம் தம்பி கரலை கட்டை இருக்குல்ல, இந்த கரலை கட்டை அப்படி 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 சுத்துறது தம்பி.
ஆமாம், சுத்துறது. ஆ. சரி அண்ணாச்சி.
இது வந்து உடலை வலுவாக்கக்கூடிய உடற்பயிற்சி தம்பி.
பார்த்தீங்களா? ஆ.
தம்பி இதுக்கப்புறம் இன்னும் இருக்கு தம்பி.
சொல்லுங்க அண்ணாச்சி.
சித்தர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த முக்கியமான விஷயம் என்ன தம்பி தெரியுமா?
ஆ. ம் ம் ம்.
யோக ஆசனம்.
ஓ.
இந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா உடல்ல எல்லா பாகத்தையும் அப்படி வளைச்சு பண்ணக்கூடிய ஒரு ஆசனம் தம்பி.
ம். ம். ஏ அப்பா.
இந்த ஆசனம் வந்து மிகச்சிறப்பு வாய்ந்தது தம்பி.
ம்.
அதுலயே இன்னொரு வகை இருக்கு, அதுக்குள்ளேயே மூச்சு பயிற்சி தம்பி.
ஆ. ஏ அப்பா.
நம்மகிட்ட இருக்கிற அந்த கெட்ட நீர்கள்லாம் வெளியே வர்றதுக்கு மூச்சு பயிற்சின்னு இருக்கு தம்பி.
ஆ. இருக்கு.
சுவாசம் சரியா வர்றதுக்கு மூச்சு பயிற்சி தம்பி.
ஆ. சரி அண்ணாச்சி.
இவ்வளவு உடற்பயிற்சிகள் நம்மகிட்ட இருக்கு தம்பி.
ஏ அப்பா. ம்.
அதுல முக்கியமானது தம்பி நடைப்பயிற்சி.
நடைப்பயிற்சி.
புரியுதா தம்பி?
சரிங்க அண்ணாச்சி.
தம்பி ஒரு சின்ன விஷயம் தம்பி, நம்ம வீட்டிலேயே ஒரு ஜன்னலையோ ஒரு கதவையோ ஒரு மூணு மாசம் நம்ம திறக்காம விட்டுட்டோம்னா, ஆ
ஆ. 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 அண்ணாச்சி, என் வீடு அப்படித்தான் பூ பூட்டிக்கிருச்சு.
எங்க தம்பி?
என் வீட்டில் ஒரு மாதம் திறக்காமே விட்டுட்டேன்.
ஆ சரி
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மழைக்கு துரு பிடிச்சி ஒட்டிக்கிருச்சு.
சரி
அப்புறம் தச்சா சரி கூட்டு வந்து அவர் வந்து செதுக்கி அப்படியே செதுக்கி அதுக்கப்புறம் தான் திறந்துருக்கேனாச்சி.
சரி செதுக்குன அதே தம்பி, ஒரு கதவை நீங்க திறக்கல, ஒரு தச்சு ஆசாரியை கூட்டு வந்து திறந்திருக்கீங்க.
ஆமா.
நம்ம உடம்பும் அப்படி வந்து வேலை செய்யாம இருந்தா நம்மளும் ஒரு மருத்துவமனையில போய் ஒரு படிச்ச மருத்துவர்கிட்ட டாக்டர்கிட்ட தான் காமிக்கணும் தம்பி.
ம். ஆ. ஐயோ.
அதனால தம்பி இந்த உடம்பு வந்து முக்கியம் தம்பி.
கண்டிப்பா அண்ணாச்சி.
இந்த உடலை நம்ம பாதுகாக்கணும் தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த உடலை பேணணும் தம்பி. இந்த உடம்பை பாதுகாக்க யார் கடமை தம்பி?
நம்ம கடமை அண்ணாச்சி.
ஆஹ் ஆஹ்
அண்ணாச்சி, நாளையில இருந்து நாங்க அங்க போறீங்களா நடைப்பயிற்சி?
ஆமா தம்பி, காலையில தம்பி நான் காலையில ஆறு மணிக்கு இருப்பேன்.
அங்க நானும் வர்றேன். காலையில ஆறு மணிக்கு.
நீங்க எப்ப எந்திரிப்பீங்க?
நான் எந்திக்கிறது வந்தாலும் ஆறு மணிக்கு வந்துருவேன் அண்ணாச்சி நான்.
சரி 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 தம்பி, சரி சரி
சரிங்களா அண்ணாச்சி? நாளையில இருந்து நானும் உங்க கூட நடைப்பயிற்சிக்கு வாரேன்.
தம்பி. அப்ப காலையில ஆறு மணிக்கு பார்ப்போம், வந்துருங்க.
கண்டிப்பா. ஆ, சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி தம்பி, பார்ப்போம் தம்பி, பார்ப்போம் தம்பி, பார்ப்போம்.
ஏ அப்ப ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தீங்க.